வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு 31வது நாளுக்கான ஆன்சருக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்குற கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம LCM HCF டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்கோம். இந்த டே 31ம் 32ம். அதில் 151வது கேள்வி பாருங்கள். இரண்டு எண்களின் LCM மற்றும் HCF முறையே 4284, 34. அவற்றில் ஒரு எண் 204 எனில் மற்றொரு எண். LCM HCF ரெண்டுத்துமே கொடுத்துட்டாங்க. ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கேட்குறாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொடுத்த LCM HCFையும் மல்டிப்ளையில் மேலே போட்டுக்கிட்டு கொடுத்த ஒரு நம்பர் 204 இருக்குது இல்லையா, அதை டிவைடில் கீழே போட்டுக்கிறோம். இப்போ இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா என்ன ஆன்சர் வருதோ அதுதான். நான் நாலாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் இல்லையா, ஐநாங்க 20, ஒரு நாள் 4. இங்கே நாலாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் 4, ரெண்டு நாலாம் வாய்ப்பாட்டில் வராது 0, 7 28, ஒரு நாள் 4. இப்போ இங்கே பார்க்குறோம். இங்கே பாருங்கள், 17ஆம் வாய்ப்பாட்டில் கூட அடிக்கலாம் நீங்கள். ஈர் 17 34, மூ 17 51. மறுபடியும் மூணாம் வாய்ப்பாடு 1 3 3, 3 3 9, மீதி 1, ஐ 3 15, மீதி 2, 7 3 21. அப்போ 357 இன்ட்டு 2, ரெண்டுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா 714 அப்படிங்கிறது தான் அந்த இன்னொரு நம்பர். புரியுதுங்களா? சரியா? இதை இன்னொரு ஐடியாவில் சொல்லணும் அப்படின்னா, சரி இப்படி இவ்வளோ தூரம் போட்டு தான் சொல்லணுமா அப்படின்னா அதோட மட்டும் இல்லை. இப்போ இங்கே HCF பாருங்கள். HCF 34ன்னு கொடுத்துருக்காங்க. 34 எந்தெந்த வாய்ப்பாட்டில் வரும்? ரெண்டாம் வாய்ப்பாட்டில். ஸோ கீழே இருக்கிற நம்பரில் எது தான் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும்னு யோசிச்சிங்கன்னா போதும். 741 கண்டிப்பாக ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரணும்னா லாஸ்ட்டாக ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வர்றது மாதிரி முடியணும். அப்போ இதுவும் கிடையாது. மீதி ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வரலாம். இன்னொன்று 17ஆம் வாய்ப்பாட்டில் வரும். இது ரெண்டுத்தில் எது 17ஆம் வாய்ப்பாட்டில் வருது அப்படின்னு யோசிக்கலாம். 17ஆம் வாய்ப்பாடுலாம் தெரியாது சார், அது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. பாருங்கள், ஒரு 17 17, 4ங்கிறது 17 வாய்ப்பாட்டில் வரல, அப்போ மீதி 4 வந்துடுது. அப்போ இது கிடையாது. ஸோ ஆன்சர் எதுதான்னா ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். முதல்ல போட்ட மாதிரி போட்டு மெத்தட் படி கேன்சல் பண்ணியும் சொல்லலாம். இல்லை இந்த ஐடியா HCF கொடுத்துட்டாங்க அப்படின்னா HCF எந்தெந்த வாய்ப்பாட்டிலாம் வருதோ அந்தந்த வாய்ப்பாட்டிலாம் கீழே இருக்கிற நம்பரில் எது எது வருது அப்படிங்கிறத பார்த்தும் முடிவு பண்ணலாம். சரிங்களா? அடுத்ததாக 152. இங்கே பாருங்கள், 10/21, 25/27, 55/24 LCM. இங்கேயும் நான் ஃபஸ்ட்டு மெத்தடை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இதுக்கான ஷார்ட்கட்டையும் நான் சொல்கிறேன். இப்படி பின்னங்களில் கொடுத்துட்டு LCM கேட்குறாங்க அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கெல்லாம் LCM, கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் HCF கண்டுபிடிக்கணும். ஃப்ராக்ஷனில் கொடுக்குறாங்கன்னா என்ன கேட்குறாங்களோ அதை மேலே இருக்கிற நம்பருக்கும் இன்னொன்றத்தை கீழே இருக்கிற நம்பருக்கும். அப்போ LCM போது மேலே இருக்கக்கூடிய 10, 25, 55 இது எல்லாத்துக்கும் LCM. அப்போ எல்லாம் எந்த வாய்ப்பாட்டில் வரும்? அஞ்சாம் வாய்ப்பாடு. 2 10, 5 25, 11 5 55. இதுக்கு மேலே எந்த வாய்ப்பாட்டிலையும் வராது. அப்போது இது எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா LCM. பெருக்கும்போது கூட ஈஸியாக எப்படி பெருக்கலாம்னு சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. 2 10, அதனால் 0 வச்சுக்கிட்டு ஐ 11 55. அப்போ மேலே என்ன கிடைக்கணும் அப்படின்னா 550 பை கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் HCF. கீழே என்ன நம்பர் இருக்குது? 21, 27, 24. இது மூணு எந்த வாய்ப்பாட்டில் வரும்? மூணாம் வாய்ப்பாடு. 7 3 21, 9 3 27, 8 3 24. அப்போ எல்லாம் எந்த வாய்ப்பாட்டில் வருதுன்னா மூணாம் வாய்ப்பாடு. ஸோ ஆன்சர் 550/3 இருக்கா? இதோ இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பி 550/3ங்கிறது தான் இதுக்கான சரியான விடை. இது மெத்தடாக போட்டு சொல்கிறது. இப்படி இல்லாமல் ஷார்ட்கட்டில் சொல்லணும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், மேலே இருக்கிற நம்பருக்கெல்லாம் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், கரெக்டாக? அதே மாதிரி கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அப்போ மேலே 10, 25, 55. கண்டிப்பாக இதனுடைய இதனோட பெரிய நம்பரோ இல்லை அதை விட பெரிய நம்பரோ தான் ஆன்சராக வரும். பாருங்கள், 55 இருக்கிறதுலே பெரிய நம்பர். அப்போ மேலே ஆன்சர் 55ஓ இல்லை 55 விட பெருசாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இது வராது. 540ஆன்னு பார்த்தோன்னா 25 இருக்குது, 25ஆம் வாய்ப்பாட்டில் வரணும். 540ங்கிறது 25ஆம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இதுவும் கிடையாது. இதுதாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா இவற்றில் எதுவும் இல்லைன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வேறு ஏதாவது நம்பர் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் சொல்கிறது ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் இந்த ஐடியாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, கீழே இருக்கிற நம்பரை வச்சு சொல்ல முடியுமானா முடியும். கீழே இருக்கிற நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும்னு சொன்னோம். இதில் பாருங்கள், 21 உங்களுக்கு மேலே இருக்கிறதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறத விட கீழே இருக்கிறதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஸோ கீழே ஹெச்சிஎஃப் நமக்கு 9 3ன்னு கண்டுபிடிச்சிட்டோன்னா அப்போ இது கிடையாது இது கிடையாதுன்ற ஐடியாவுக்கு வந்துடலாம் பாருங்கள். சரிங்களா? இப்படியும் பண்ணலாம். அதுதான் 153 டெசிமலில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 1.75, 5.6 மற்றும் 7இன் ஹெச்சிஎஃப். கண்டிப்பாக உங்களுக்கு செகண்ட் கிரேட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கும் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான மாடலில் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்கணும்னு கிடையாது. அவங்களோட கான்செப்ட் என்னென்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப். அப்போ அந்த பேஸ் பண்ணி அவங்க எந்த மாடலில் வேணாலும் கேட்கலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு முறையுமே இந்த எல்லா மாடல்லேருந்தும் கொஷின்ஸ் கேட்டுட்ருக்காங்க. இப்போ இப்படி டெசிமலில் இருந்தால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா 1.75, 5.6, 7 அவங்க கொடுத்துருக்கிறது இல்லையா? புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற டிஜிட்ஸ் ஈக்குவலாக இருக்கணும், நம்பர் ஆஃப் டிஜிட்ஸ். இங்கே புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்குது, 1.75ன்ட்டு. இங்கே புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் தான் இருக்கேன்னா நீங்கள் இன்னொரு நம்பர் சேர்த்துக்கலாம், 0. இப்போ புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் ஆகிடுச்சா? இங்கே புள்ளியே இல்லைன்னா புள்ளி வச்சு 2 0 சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் புள்ளிக்கு அப்புறம் சேம் ஆகிடுச்சா டிஜிட்ஸு? ஆமாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா புள்ளி எடுத்துருங்க. சேம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புள்ளி எடுத்துட்டிங்கன்னா 175, 560, 700. இல்லை சிம்பிளாக சொல்லணுன்னா எல்லா நம்பரையும் 100ஆல் பெருக்கியிருக்கோம், அப்படி எடுத்துக்கலாம். சரியா? அப்படி புரிஞ்சவங்க அப்படி, இல்லைன்றவங்க இப்படி புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற நம்பர்ஸை சேம் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் எடுத்தோம்னா முடிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க ஹெச்சிஎஃப் தான் கேட்டிருக்காங்க. எல்லாம் எந்த வாய்ப்பாட்டில் வரும்? அஞ்சாம் வாய்ப்பாடு. 3 5 5, மீதி 2, 5 5 25, 1 5 5, 1 5 5, மீதி 1, 2 5 10, 1 5 5, மீதி 2, 4 5 20, 0. இப்போ மறுபடியும் இது எந்த வாய்ப்பாட்டில் வரும்? ஏழாம் வாய்ப்பாடு. 5 7 35, 1 7, மீதி 4, 6 7 42, 2 7 14, 0. மேற்கொண்டு 3 எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் வராது. அப்போ 5 7 பெருக்கினேன்னா 5 7 35.
நாம் என்ன பண்ணியிருந்தோம்? புள்ளியை எடுத்துகிட்டு தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம். கரெக்டாக? மறுபடியும் புள்ளியை வச்சிடணும். அவங்க கொடுத்த எல்லாத்துலேயும் நம்ம என்ன மாற்றி வச்சுருந்தோம்? புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் வர்றது மாதிரி. அப்போ ஆன்சர்லேயும் புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் வரணும். அப்போ புள்ளி 35, பொதுவாக பாயிண்ட் வச்சு ஆரம்பிக்க மாட்டோம். அதனால் 0.35 அப்படிங்கிறது தான் ஆன்சர். எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி. கரெக்டாக? இதுக்கும் நான் மெத்தடாக உங்களுக்கு போடாமல் ஷார்ட்கட்டில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். அவங்க கொடுத்த நம்பர் 1.75, 5.6, 7. அதில் சின்ன நம்பர் எது? 1.75. அப்போ ஆன்சர் ஒன்று 1.75 இருக்கும், இல்லை அதை விட சின்ன நம்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம HCF logic சொல்லும்போது உங்களுக்கு சொல்லியிருக்கோம். கரெக்டாக? இதுக்கான டைப்ஸையும் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். LCM HCFல மொத்தமாக ஒரு 7 டைப் 6 டைப்பை வச்சு நான் உங்களுக்கு தனியாகவே 2 வீடியோ போட்டிருக்கேன். சரியா? இப்போ 1.75 விட கம்மியாக இருக்கணும் அப்படின்னா பாருங்கள், 3.5ங்கிறது இதை விட கம்மி கிடையாது, 35ங்கிறதும் பெருசு, 350ங்கிறது இதை விட பெருசு. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா 0.35. சரிங்களாம்மா? எனக்கு நீங்கள் இன்னொரு வேலை செய்யுங்க. இதில் இப்போ இந்த மேலே இருந்த 152வது கேள்விக்கு LCM என்னென்னு கேட்டிருந்தோம்ல, இதே கொஷினுக்கு நீங்கள் எனக்கு என்ன கண்டுபிடிச்சி சொல்கிறீங்க அப்படின்னா HCF என்னங்கிறதையும் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். HCFனா என்ன பண்ணுவீங்க? மேலே இருக்கிற நம்பருக்கு எல்லாம் HCF, கீழே இருக்கிற நம்பருக்கு எல்லாம் LCM. சரியா? இந்த 152வது கேள்விக்கு HCF கண்டுபிடிச்சி என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த 153வது கேள்விக்கு நான் HCF சொல்லிட்டேன் இல்லையா, இப்போ நீங்கள் LCM கண்டுபிடிச்சி என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா எக்ஸாமில் கேட்கும்போது அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். ஓகேவா? அடுதான் 154. இரு எண்களின் விகிதம் 15:11, அவற்றின் HCF 13 எனில் அவ்விரு எண்கள் முறையே. நம்ம ஏற்கனவே விகிதத்தை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கோம் பாருங்கள். விகிதத்தில் 2 நம்பர் கொடுக்குறாங்கன்னா இந்த முதல் நம்பர் 15ஆம் வாய்ப்பாட்டில் வரணும், ரெண்டாவது நம்பர் 11ஆம் வாய்ப்பாட்டில் வரணும். 143 15ஆம் வாய்ப்பாட்டில் வராது, 150 வரும், 195 வரும், 65 15ஆம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இது ரெண்டும் கிடையாது. ரெண்டாவது நம்பர் 11ஆம் வாய்ப்பாட்டில் 110 வரும், 143 வரும். அடுத்தது இது ரெண்டுத்தில் எப்படி சார் சூஸ் பண்ணுறது? HCF 13. அப்போ அவங்க நமக்கு வந்திருக்கக்கூடிய 2 நம்பருமே எதில் வரணும் அப்படின்னா 13ஆம் வாய்ப்பாட்டில் வரணும். பாருங்கள், 150 13ஆம் வாய்ப்பாட்டில் வராது, 110 ரெண்டுமே வரணும், இது ரெண்டுமே 13ஆம் வாய்ப்பாட்டில் வராது. ஸோ ஆன்சர் 195, 143. இது ஒரு ஈஸியான வழி. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை, 15 × 13, 11 × 13, இப்படியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் முதல்ல சொன்னது நீங்கள் இதில் எந்த ஐடியாவை யூஸ் பண்ணாலும் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? நான் இருக்கிற எல்லா பாசிபிலிட்டியும் சொல்லிடுறேன். அப்போ 15 13 பெருக்கணும்னா 195, 11 13 பெருக்கணும்னா 143 முடிஞ்சிச்சு. இந்த ஐடியா படியும் நீங்கள் செய்யலாம். ஓகேவா? அடுத்ததாக 155. இரண்டு அடுத்தடுத்து உள்ள ஒற்றைப்படை எண்களின் HCF. ரெண்டு அடுத்தடுத்து இருக்கிற ஒற்றைப்படை எண், உதாரணத்துக்கு 3 5ன்னு எடுத்துக்கிறோன்னா ரெண்டு எந்த பொதுவான வாய்ப்பாட்லையும் வராது. எந்த பொதுவான வாய்ப்பாட்லையும் வரலன்னா அப்போ எந்த அர்த்தம் அப்படின்னா 1ங்கிறது அர்த்தம், 0 கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம்னா எந்த பொதுவான வாய்ப்பாட்லையும் வரலன்னு 0 போட்டுருவோம். 0 எப்போவுமே HCFல வரவே, 0ன்ற ஆன்சர் HCFல வரவே வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ ஆன்சர் 1. இரண்டு அடுத்தடுத்து உள்ள ஒற்றைப்படை எண்களின் HCF 1. சரி, ஓகே. ஒருவேளை இங்கே அடுத்தடுத்து உள்ள இரட்டைப்படை எண்கள்னு கேட்டிருந்தாங்கன்னா HCF very good 2. இதில் எந்த வார்த்தையுமே சொல்லாமல் இரண்டு அடுத்தடுத்து உள்ள எண்களின் HCFனு கேட்டிருந்தாங்கன்னா அப்பயும் 1 தான். சரிங்களா? மூணு விதமான கேள்வி கேட்கலாம். இரண்டு அடுத்தடுத்துள்ள ஒற்றைப்படை எண்கள், இரண்டு அடுத்தடுத்துள்ள இரட்டைப்படை எண்கள், இரண்டு அடுத்தடுத்துள்ள எண்கள், இப்படின்னு கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ், கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ்னு சொல்லுவாங்க. இப்படி எப்படி கேட்டாலும் இந்த மூணு ஆன்சரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களாம்மா? TNPSC TRB எல்லாம் பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா கொஞ்சம் அதுக்காக உழைப்பை கொடுக்கணும். அதுவும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ டிஎன்பிஎஸ்சியில் 25 கேள்வி கேட்குறாங்க, டிஆர்பியில் 30 கேள்வி கேட்குறாங்கன்னா கொஞ்சம் உழைப்பை கொடுத்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா போதும், மேத்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். இந்த கொடுக்கக்கூடிய சம்ஸு, நம்ம அடுத்தடுத்து பழைய மாடல் கொஷின் பேப்பர்ஸ் கொடுக்குறது, வார வாரம் இந்த மாடல் கொஷின் பேப்பர்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னாலே போதும், ரொம்ப ஈஸியாக உங்களால் மேத்ஸில் அச்சீவ் பண்ணுற முடியும். சரிங்களா? இப்போ அடுத்தது இன்றைக்கான கேள்விகள், டே 32. இதுவும் நான் உங்களுக்கு நேற்று சொன்ன மாதிரி LCM HCF டாப்பிக்லேருந்து தான் கொடுத்துருக்கேன். 156வது கேள்வி, 10, 15, 20 ஆகிய எண்களால் வகுப்படக்கூடிய மிகப்பெரிய நான்கிலக்க எண் எது? இதுக்கு ஐடியா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்படி இல்லைனாலும் LCM HCF நான் போட்ட அந்த வீடியோஸில் அதுக்கான ஐடியாஸை கொடுத்துருக்கேன். அதை ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்ல முடியும். அடுத்து 157, 6 வெவ்வேறு இடங்களில் உள்ள மணிகள் முறையே 2, 4, 6, 8, 10 மற்றும் 12 நொடிகளுக்கு ஒரு முறை அடிக்கின்றன. எனில் அவை அனைத்தும் 30 நிமிடங்களில் எத்தனை முறை ஒரு சேர அடிக்கும்? இதெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்து கீழே கமெண்டில் அந்த ஆன்சரை சொல்லுங்கள். அந்த கொஷின் நம்பரை போட்டு ஆன்சர் சொன்னீங்க அப்படின்னா நான் கரெக்டாக தப்பான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு சொல்கிறப்போ உங்களுக்கும் செக் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? 158, இரண்டு எண்களின் மீபோவா மற்றும் மீபோமா முறையே 11 மற்றும் 385. அவற்றில் ஒரு எண் 75க்கும் 125க்கும் இடைப்பட்டது எனில் அவ்வெண். இதை ட்ரை பண்ணுங்களேன் பார்க்கலாம். இதை ட்ரை பண்ணி கண்டுபிடிங்க பார்க்கலாம். 159, 2 × 3 cube, comma 4 × 3 square, comma 9 × 2, comma 5 × 3 × 2 இவற்றின் மீசிமா என்ன? 160, இரண்டு சார்பகா எண்களின் பெருக்கற் பலன் 117 எனில் அவற்றின் மீபோமா மற்றும் மீபோவா முறையே. இந்த 5 கேள்விகளுக்கும் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கீழே சொல்கிறேன். ஓகேவா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கம்மா. ரொம்ப ஈஸியாக எக்ஸாமில் அச்சீவ் பண்ணலாம். சரிங்களா? Thank you.